அடுத்ததான் நம்ம பார்க்க போகிற பாயிண்ட் என்ன அப்படின்னா, ஃபைனல் பாயிண்ட் அப்படின்னா ஸ்மால் இன்வெஸ்ட்மெண்ட் ஆனால் பிக் ரிட்டர்ன்ஸ்.
சின்ன கல்லு பெரிய லாபம்.
இதுதான் சொல்லுவாங்க, சின்ன கல் பெத்த லாபம் அப்படின்னு. அது என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து ஒரு காம்பவுண்ட் வால் போடணும், ரெண்டாவது ஒரு போர்டு வைக்கணும், மூணாவது ஒரு ஃபென்சிங் போட்டு ஒரு பாத்வே போட்டிங்க அப்படின்னாலே உங்களோட வேல்யூ 15லேருந்து 20% வந்து ரீசேல் வேல்யூ கம்பல்சரி அதிகமாகும். இதுக்கப்புறமும் நீங்கள் வந்து ஒரு இன்வெஸ்டர் வந்து நீங்கள் ஈர்க்கணும் அப்படின்னா உங்கள்கிட்ட இபி கனெக்ஷனும் ஒரு வாட்டர் கனெக்ஷனும் மட்டும் நீங்கள் வச்சுட்டீங்க அப்படின்னா 100 பேர் வாங்குற இடத்துலேருந்து 10 பேர் 1000 பேர் அந்த அளவுக்கு நீங்கள் உருவாக்க முடியும். அப்போ ஈஸியாக உங்கள் லேண்ட் வந்து விற்கும் அப்படிங்கிறதுக்கு தாராளமான நம்பிக்கை வைக்கலாம். இந்த இதில் டிப் என்ன அப்படின்னா, ரா லேண்டாக நம்ம வச்சுருந்தோம் அப்படின்னா கொஞ்சம் விற்பனைக்கு கொஞ்சம் சிரமப்படுற மாதிரி இருக்கலாம். ஆனால் இதே செமி டெவலப்டு லேண்டாக வச்சுருந்தோம் அப்படின்னா விற்பனைங்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இதே மாதிரி நிறைய இன்ஃபர்மேஷன் சொல்லிகிட்டே இருக்கிறேன். இந்த வீடியோவோட கன்க்ளூஷன் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, ஒரு லேண்ட் வாங்குகிறோம் அப்படின்னா அதுக்கு என்ன மாதிரி எத்திக்ஸோட வாங்கணும், எப்படி வாங்கினா இன்வெஸ்ட்மெண்ட் ரைஸ் ஆகும், ஸோ எப்படி அந்த 1x 2x 3x 5x வரையும் நம்ம போகணும் அப்படின்னா என்னென்ன இன்வெஸ்ட்மெண்ட் வச்சுருக்கிறோம், எங்கே முதலீடு பண்ணலாம் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சு வாங்கினீங்க அப்படின்னா நீங்களும் பின்னால் ஒரு பலவிதமான கோடீஸ்வரனாக மாற முடியும்.